அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு. அன்பான பெருமக்களே, அல்லாஹ் ரப்புல் இஸ்ஸத் திருக்குர்ஆன் மூலமாக பல்வேறு விஷயங்களை நமக்கு நினைவுபடுத்துவதுண்டு. அதில் ஒரு வசனத்திலே அல்லாஹு தஆலா இப்படி குறிப்பிடுவான், வைதா சஅலக இபாதி அன்னி ஃபைன்னி கரீப். நபியே, என்னுடைய அடியான் என்னை பற்றி உங்களிடத்தில் கேட்டால் நிச்சயமாக நான் அவனுக்கு அருகாமையில் இருக்கிறேன் என்பதாக சொல்லுங்கள். நான் அவனுக்கு பதிலளிக்கிறேன். உஜீபு தாவத்த தாஇ இதா தஆனி, அழைப்பாளரின் அழைப்புக்கு நிச்சயமாக நான் பதிலளிக்கிறேன் என்பதாக சொல்லுங்கள். ஃபல் யஸ்தஜீபூலி வல் யுமினூபி, மேலும் என்னை கொண்டு ஈமான் கொள்ள சொல்லுங்கள். லஅல்லஹும் யர்ஷுதூன், அவர்கள் நேர்வழி அடைவதற்காக வேண்டி என்பதாக சொல்லி காட்டுகிறார். இந்த வசனத்திற்கு உண்டான அர்த்தம் இதுதான். அல்லாஹு ரப்பல் ஆலமீன் வெளிப்படையான அர்த்தம் என்பதாக இதுதான். இமாம்கள் நமக்கு பல்வேறு விளக்கங்களை தருவார்கள். அதாவது வைதா சஅலக இபாதி, அதாவது என்னுடைய அடியான், அதாவது அல்லாஹ் தன்னுடைய அடியான் என்பதாக உரிமையோடு சொல்லக்கூடிய ஒரு விஷயத்தை நினைவுபடுத்துகிறான். அன்னி ஃப இன்னி கரீப், நிச்சயமாக நான் அவனோடு இருந்து கொண்டிருக்கிறேன். என்னை பற்றி கேட்டான்னா அவன்கிட்ட சொல்லுங்கள், நான் அவனோடு தான் இருக்கிறேன், கரீப் பக்கத்தில் இருக்கிறேன், நெருக்கமாக இருக்கிறேன்னு சொல்லுங்கள் அப்படின்னு சொல்கிறான். அதே போல் ஃப இன்னி என்று சொல்லக்கூடிய வார்த்தையை இன்ன தாக்கீது என்பதாக சொல்லுவார்கள். அதாவது உறுதியாக நீங்கள் ஆழமாக நம்புங்க, நீங்கள் ஆழமாக என்ன செய்யுங்க, நம்புங்க அப்படின்னு சொல்லிட்டு அல்லாஹு ரப்புல் ஆலமீன் அந்த உறுதி என்ற வார்த்தைக்கு அரபி சொல்லான இன்ன என்ப வார்த்தையை பயன்படுத்துகிறார். இதெல்லாம் சொல்லிட்டு நீங்கள் உரிமையோடு என்னிடம் கேட்பது, நான் உங்கள் மீது வைத்திருக்கக்கூடிய உரிமையை உங்களுக்குடைய தேவையை நிறைவேற்றி தருகிறேன் என்று சொல்லக்கூடிய வார்த்தைக்கு பின்னால்.